Gramiya suttru suzhal நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம வயலில் வந்து சேடையெல்லாம் ஓட்டி அழகாக அண்டெல்லாம் கழித்து ரெடி பண்ணி வச்சாச்சு. இந்த சைடில் வரப்பில் வந்து எதுக்காக இந்த மண் சேர்க்குறாங்கன்னு சொல்லி கமெண்ட்டில் ஒருத்தர் கேட்டிருந்தாரு. அது எதுக்காகனா, நம்ம தண்ணி பாய்ச்சுறோம் பார்த்தீங்களா, இந்த பக்கம் வயல்லேருந்து இந்த பக்கம் வந்து சரியும். அதனால் வந்து கொஞ்சம் மேடு கட்டுவாங்க. ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி தண்ணி வந்து லீக் ஆகும். அதுக்காக லீக் ஆகக்கூடாதுன்றதுக்காக மண் போடுறது. அடுத்து வந்து நண்டு வலை இருக்கும்ல, அந்த நண்டு வலை வழியாக தண்ணி வந்து இந்த பக்கம் போயிடும். இப்போ நம்ம இதில் உரம் போட்டோம்னா இந்த உரம் வந்து அந்த வயலுக்கு போயிடும். அப்போ இந்த வயலில் வந்து அந்த உரம் நிற்காதுல்ல, அதுக்காக தான் வந்து இந்த அண்டை கழிக்கிறதெல்லாம். அடுத்து வந்து பூச்சி தாக்கம்லாம் இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த அண்டை கழிக்கிறது. வரப்பு வந்து நல்லா க்ளீனாக பண்ணி இதை மாதிரி கழிச்சாதான் நம்ம அந்த வரப்பு ஓரத்தில் இருக்கக்கூடிய நண்டு வலைகள், பாம்பு வலைகள், இந்த மாதிரி வலைகள் வழியாக தண்ணி வந்து லீக் ஆகக்கூடாதுன்றதுக்காக தான் அண்டை கழித்து அதுக்கப்புறமா வந்து நம்ம வயலில் வந்து நடவு நட போகிறோம். அதுதான் இன்றைக்கி வந்து நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். வயலுங்களில் அண்டை வெட்டுறதுனால ஆளுங்களுக்கு வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி காலையில் வந்து இந்த வேலை தான் நடக்குது. நடவு வந்து கூடிய சீக்கிரம் இந்த வீக்கு, அதாவது அடுத்த சண்டேக்குள்ளே வந்து நடவு கம்ப்ளீட் பண்ணிடுவோம். நாற்று எல்லாமே நல்லா வளர்ந்துருக்கு. இந்த டைமும் வந்து மிஷினில் தான் நான் வந்து நடவு பண்ண போகிறோம். நாற்று விட்டாச்சு. நாற்று விட்டு ஒரு பத்து நாள் கிட்ட ஆயிடுச்சு. சரி, ஒரு பதினஞ்சு நாளில் நடவு போடலாம்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் எங்கள் ஊரில் வந்து இதை வந்து அண்டை வெட்டுறதுன்னு சொல்லுவோம். நீங்கள்லாம் உங்கள் ஊரில் என்ன சொல்லுவீங்கன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வந்து கேட்டிருந்தாங்க, எதுக்காக இந்த மண் மேலே போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வயலில் வந்து இந்த அண்டையெல்லாம் வெட்டினதுக்கப்புறம் தான் பார்க்கவே சூப்பராக இருக்கும். வெட்டாத வரப்புக்கும் வெட்டின வரப்புக்கும் பார்த்தீங்களா எவ்வளோ நீட்டாக இருக்குது. இது வந்து நல்லா நீட்டாக இருக்குது. வெட்டாத வரப்பு வந்து ஒரு மாதிரியாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி போடுறதுனால தண்ணி வந்து இந்த பக்கமும் இந்த பக்கமும் கசியாமல் இருக்கும். அதுக்காக தான் நம்ம வரப்பும் நடக்கிறதுக்கு வந்து நல்லா இது மாதிரி போட்டுட்டோன்னா ஒரு ரெண்டு மூணு நாளுக்குள்ளேயே அது காஞ்சு மற்ற வயலுக்குள்ளே செட் ஆகிடும். இதுதான் இன்றைக்கான அப்டேட். Thanks for வாட்சிங்.